ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்ப எல்லா வருஷம் ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனுவல் லீவ் விட போறாங்க, இதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம், ஆரவாரம் பண்ணலாம், ஆஹா ஓஹோ ஏஹே அப்படின்னு சுத்திட்டு இருப்போம். ஆனா இந்த டென்த் மாதிரி பயங்கர உதாரா, தம்பி டென்த்து தான்ப்பா லைஃபே, இதை மட்டும் நீ படிச்சு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன் லைஃப்ல இதுக்கப்புறம் நீ கஷ்டமே படமாட்டேப்பா அப்படின்னு பல அங்கிள் நம்மளை பயம்படுத்தி வச்சிருக்கிறதுனால அந்த டென்த் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளால ஜாலியா இருக்க முடியாது. ஆனா ரிசல்ட் வர வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நல்லா வந்துச்சுன்னா ஜாலியா இருக்கலாம்னு கேட்டீங்கன்னா எப்படி அங்கிள் இருக்க முடியும்? தம்பி டென்த்து இப்போ முடிச்சாச்சு, அடுத்து லெவன்த்து டுவெல்த்து மட்டும் ஒழுங்கா நீ படிச்சு முடிச்சிட்ட லைஃப்ல நீ தான் டாப்பே. இந்தடா அங்கிள் இவ்வளவு நேரம் டென்த்து தான் லைஃப், டென்த்து படிச்சு முடிச்சா ஜாலியா இருக்கலன்னா இப்போ லெவன்த்து டுவெல்த்தையும் சேர்த்துக்கிறேன். அது வந்து அதெல்லாம் அப்படிதான் குறுக்க குறுக்க பேசக்கூடாது, லெவன்த்து மட்டும் ஒழுங்கா குரூப் எடு, உன் ஹேர் ஸ்டைலுக்கு நல்ல மார்க்கா வரும் அப்படின்னு டென்த் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் கூட அந்த கேப்ல லெவன்த்ல என்ன குரூப் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாவே போயிட்டு இருக்கும். சரி நம்மளுக்கு ஒரு குரூப்பை பிடிச்சி அந்த குரூப் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனா அதெல்லாம் எடுக்க முடியுமா? No no no.
சக்தி, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்?
தம்பி காமர்ஸ் குரூப் எல்லாம் படிக்காத பசங்க தான் எடுப்பாங்க, நீ நல்லா கஷ்டமா பயோ மேக்ஸ் மாதிரி எடு. இல்ல அங்கிள் காமர்ஸ் குரூப் தான் பிடிச்சிருக்கு. அட என்னப்பா நீ பக்கத்து தெரு முருகேசன் பையன் முன்னூத்தி தொண்ணூறு மார்க் தான் எடுத்தான், அவனே பயோ மேக்ஸ் வேணும்னு கேட்டுக்கு இருக்கான். அப்ப கடைசி வரைக்கும் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்க மாட்டேன். அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த குரூப்ல விருப்பம்னு கொஞ்சம் கூட அதை கன்சிடரே பண்ணாம மேல் வீட்டுல பயோ மேக்ஸ் இருக்கு, கீழ் வீட்டுல பயோ மேக்ஸ் இருக்கு, உங்க வீட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்து என்ன கேட்டுற போறாங்கடா, தயவு செஞ்சு நீ அந்த குரூப் எடுன்னு சொல்லிட்டு கஷ்டமான குரூப்ல தள்ளி விட்டுறது. சரி என்னத்தையும் குரூப் எடுத்துட்டீங்க, ரெண்டு வருஷம் பல்ல கடிச்சிட்டு படிச்சுட்டு போயிடுறோம் போங்க அப்படின்னு மனசை தேத்திட்டு ஸ்கூல் பக்கம் போவோம். அங்க போய் பார்த்தா அடங்கொம்தான்ற மாதிரி ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் நம்ம கூடயே குப்பை கொட்டிட்டு இருந்த பசங்க யாருமே அங்க இருக்க மாட்டானுங்க. எங்கடா இங்க இருந்து என் ஃப்ரெண்ட்ஸை காணோம். ஒருத்தன் ஒருத்தன் ஒரு ஒரு குரூப்ல இருப்பான். ஒருத்தன் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னுவான், ஒருத்தன் காமர்ஸ்னுவான். ஆடா பாவி நான்லாம் பிசினஸ் மேக்ஸுக்கே போயிட்டேன்டா அப்படின்னு சில பேர் அந்த பக்கம் போயிடுறானுங்க. சரி நம்ம கிளாஸ்ல யாரா இருக்கான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்து பக்கத்து செக்ஷன்ல சண்டை போட்டிருப்போம் பாத்தீங்களா, அவனுங்களாம் டெரரா மூஞ்சி வச்சுன்னு உட்கார்ந்து இருப்பானுங்க. இவெல்லாம் ஏன்டா இந்த குரூப் எடுத்திருக்கான், போன வருஷம் சிங்கிள்ஸ் கூப்பிட்டு பாத்ரூம்ல செம்மடி அடிச்சான்டா அவன், என்ன இன்னும் கூட வலிக்குது தெரியுமா எனக்கு, அவனை தள்ளி உட்கார சொல்றா அப்படி நம்மளுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்காதோ, இத்தனை வருஷமா எந்த செக்ஷன்ல இருந்து எந்தெந்த பசங்களெல்லாம் நம்ம வம்பிழுத்தமோ அவனுங்க கூட தான் நம்ம ரெண்டு வருஷம் டிராவல் பண்ணி ஆகணும். இது கூட ஓரளவுக்கு ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அத்தனை வருஷமா ஒரே ஸ்கூல்ல ஒருத்தரோட ஒருத்தர் மூஞ்ச பார்த்துன்னு வந்திருப்போம், பெரிய பிரச்சனையே இருக்காது. ஆனா பிரச்சனை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா அத்தனை வருஷம் ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு லெவன்த் டுவெல்த்துக்கு மட்டும் வேற ஒரு ஸ்கூலுக்கு வரான் பாருங்க, அவனுக்கும் பிரச்சனை, அவனால மத்தவங்களுக்கும் பிரச்சனை.
ஊர்ல இருக்கிற மொள்ள மாதிரி சேர்ந்து என்ன தானே வரீங்க?
இந்த மாதிரி நான் லெவன்த்து போகும்போது எங்க கிளாஸ்க்கும் ரெண்டு பேரும் வந்தானுங்க. இப்போ நம்ம கிளாஸ்க்கு நியூ அட்மிஷன் ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்டயும் நல்லா பேசி நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சி நம்ம கேங்கில் அவனையும் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அப்படி நாங்க யோசிச்சு ஜாலியா பேசி இவங்க எல்லாரையும் டீம்ல சேர்த்துக்கலாம்னு பார்த்தா அதுல ஒருத்தன் அவன் தனியா டீம் ஆரம்பிச்சு அதுல எங்களை சேர்த்துக்கிற மாதிரி செம்ம ஜாலியா பேச ஆரம்பிச்சிட்டான். அவன் புது பையன் சொன்னா ஒருத்தரும் நம்ப மாட்டான். வந்த அன்னைக்கு மாமான்றான், மச்சான்றான், அம்மான்றான், அம்மாலன்றான், எது பேசினாலும் ஜாலியா எடுத்துக்கிட்டு பட்டுன்னு ஃபிட் ஆயிட்டான் குரூப்ல. பட் கதை இவனை சுத்தி வரப்போறது இல்ல. தட் இன்னொரு நண்பர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய உண்மையான பெயர் சொல்லக்கூடாதுன்ற காரணத்தினால பெயர் மாற்றப்பட்டு லவடி கபடி கபால்னு வச்சுப்போம். அந்த கபடி கபால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரூம்ல வரும்போது சரி கொஞ்சம் புது பையன் ஷையா இருக்கும், அதனால யார்கிட்டயும் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்த்தோம். ஆனா நாட்கள் போக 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 யாராச்சும் அவங்ககிட்ட பேசுனா கூட பேச மாட்டான். நாள் பூரா புக்கை பார்த்துன்னு கம்முனே உட்கார்ந்து இருக்கான். நான் கூட பார்த்தேன் செம படிப்ஸ் போல, பார்த்தா புக்கெல்லாம் கீசி அப்படியே தலையில சொல்லிடுவான் போதுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட்லேயே தெரிஞ்சிச்சு அவன் ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான் அப்படின்ட்டு. அவனும் பேச மாட்டான், மிஸ் ஏதாச்சும் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான், பசங்க ஏதாச்சும் பேசினாலும் அதை காதுல வாங்கிக்க மாட்டான். சரி இவன் கேரக்டரே இப்படிதான் போல அப்படின்னு நினைச்சு விட்டா ஸ்கூல் விட்டவனே அவங்க அப்பா அம்மா எல்லாம் கூட்டு போவாங்கல்ல, அப்பதான் ஜாலியா பேசுறான். சரி வீட்டுல எல்லாம் ஜாலியா பேசுவான் போல, பழைய ஸ்கூல்ல பசங்க ஏதோ இவனை போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் இந்த மாதிரி டிராமால இருக்கான்னு நாங்க நினைச்சுக்கணும். ஆனா அந்த கபடி கபால் அவனுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா பேசுறதையும் ஒரு நாள் நாங்க பார்த்துட்டோம். நீ வீட்லயும் ஜாலியா தான் இருக்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா தான் இருக்க, எங்க கிட்ட மட்டும் ஏன்பா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா பசங்களுக்கும் காண்டு சும்மாவே போட்டு அவனை நோண்ட ஆரம்பிச்சானுங்க. ஏன் பேச மாட்டேன், எதுக்கு பேச மாட்டேன், என்ன அவன் பிரச்சனை அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுனே இருக்காங்க. அவன் அப்போட கம்முனே உட்கார்ந்து இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கபடி கபால் எங்க எல்லாரையும் இக்னோர் பண்றான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே பசங்க எல்லாம் டென்ஷனா என்ன பண்றாங்க, அவனை போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சானுங்க. பேப்பர் தூக்கி அவன் தலையில அடிக்கிறது, ராக்கெட் அவன் மூக்குல விடுறது, நிக்கல் குந்தல் போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவன குத்தத்துக்கு பதில் உன்னை குத்திட்டேன்னு தப்பா நினைச்சுக்காதன்னு சொல்லிட்டு வேணுனே குத்துறது, இந்த மாதிரி எப்படியெல்லாம் வெறுப்பேத்தணுமோ அப்படியெல்லாம் வெறுப்பேத்த ஆரம்பிச்சாங்க. லிட்டரலா புள்ளி பண்ணானுங்க. அப்பயுமே அவன் எதுவுமே பேச மாட்டான், கம்முனே வருவான், கம்முனே போவான். ஆனா எதனா பேசினா மட்டும் பேச விருப்பமே இல்லாத மாதிரி நவுந்து நவுந்து போயிடுவான். இப்படி எல்லாம் நடந்துட்டே இருக்க ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் புள்ளி பண்ண ஆரம்பிச்சானுங்க. அந்த ரெண்டு மூணு நாலஞ்சு ஆச்சு, நாலஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பதுன்ற மாதிரி அதிகமாயிட்டே போயிட்டே இருந்தது. இப்படியே நாட்கள் போக போக அவனுடைய மார்க்ஸ் எல்லாம் பிலோ ஆவரேஜ்ல போயிட்டே இருந்ததுனால டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, கிளாஸ்லேயே டிசிப்ளைன்டான பையன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவன் கொஞ்சம் படிச்சானா இவனையும் அவன் பக்கத்துல உட்கார வச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணி படிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கிளாஸையுமே அலசி ஆராய்ஞ்சு என் பக்கத்துல அவனை உட்கார வச்சாங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், கிளாஸ்ல என்ன மாதிரி ஒரு டிசிப்ளினான பையன் யாருமே கிடையாது. ஸோ என் பக்கத்துல அந்த கபடி கபால உட்கார வச்சாங்க. நான் அவனுக்கு நேர் எதிரு, அவன் வாயை திறக்கவே மாட்டான், நான் வாயை மூடவே மாட்டேன். ஸோ நான் எப்படியாச்சும் அவன்கிட்ட பேச ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவா அதுவா அதுவா இதுவான்னு ஏதாச்சும் ஒன்று கேட்டுட்டே இருங்க. அவன் எதுவுமே சொல்லாம சைலண்டாவே உட்காந்துருப்பான். அப்ப கூட டேய் ஏன்டா வீட்லயும் நல்லா தான் பேசுற, உன் பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நல்லா தான் பேசுற, எங்ககிட்ட என்னடா பிரச்சனை, என்கிட்ட ஏன்டா பேச கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவன்கிட்ட இருந்து வர பதில் என்ன தெரியுமா? இதுதான் மேடம். நானும் ஒரு பொறுமை இழந்து எவ்வளவோ கேட்டு பார்க்குறேன், எதுக்குமே பதில் வரல. ஃபர்ஸ்ட் டே அவன் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் கடைசி வரையும் இருந்தான். யார் கூடயுமே மிங்கிள் ஆகல, எல்லாரையுமே ஹேட் பண்ணான். இதை பார்த்து இன்னும் டென்ஷனான பசங்க அவங்க கூட டென்த்ல எல்லாம் படிச்சிருப்பானுங்களே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேற வேற குரூப்ல இருப்பாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அவங்களே கலாய்க்க வச்சிட்டானுங்க. இந்த பிரச்சனை ஒரு நாள் பயங்கரமா வெடிச்சு சதறிச்சு. கெமிஸ்ட்ரி கோச்சிங் கிளாஸ்ல கேர்ள்ஸ் எல்லாம் உள்ள உட்கார வச்சுட்டு பாய்ஸ் எல்லாம் கிளாஸ் காரிடார்ல உட்கார வச்சு படிக்கிறான்னு விட்டாங்க. பசங்க எல்லாருமே அந்த பையனை போட்டு கலாய்க்க ஆரம்பிச்ச உடனே பக்கத்து கிளாஸ் பசங்க எல்லாருமே மேம் நான் பிரேக் போயிட்டு வரேன் மேம், அர்ஜென்ட் அண்ட் ஆல் கம்மிங்க அப்படின்னு அவனுங்கெல்லாம் பர்மிஷன் கேட்டு பிரேக் போறேன்னு வந்து இந்த கபடி கோபால நோண்டிட்டு நோண்டிட்டு போவானுங்க. அன்னைக்கு தான் கும்பலா கொத்தா எல்லாருமே எங்க கிளாஸ்ல மாட்டணும். இந்த மாதிரி இந்த பையனை போட்டு தொந்தரவு பண்றாங்கன்றது வந்து மேமுக்கு தெரியுது. இப்ப மேம் என்ன பண்ணிருப்பாங்க, யாரெல்லாம் அவனை கலாச்சாங்க அவங்க எல்லாம் வாங்க, யாரெல்லாம் அவன் மேல பேப்பர் தூக்கி அடிச்சீங்க அவனுங்களாம் வாங்க, எவனோ ஒருத்தன் மூக்குல ராக்கிட்டு விட்டீங்களாமே அவன் அவன் அவனையும் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நிக்க வச்சு செம்ம ரைடு விட்டுருப்பாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருத்தரையுமே கூப்பிடல. The most disciplined பர்சனான என்ன மட்டும் கூப்பிட்டு மொத்தம் நடந்ததுக்குமே நீ தான்டா காரணம்ன்றாங்க.
எவ்வளவு
தம்பி நீ தான் கேங் லீடர்னு எனக்கு நல்லா தெரியும், மொத்த பிரச்சனைக்குமே நீ தாண்டா காரணம். இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன், கிளாஸ்ல இருந்து உன்னை ஐசோலேட் பண்றேன். ஐஸ்ல ஐசோலேட்டரா முண்டான், பிராக்டிகல்ஸ்ல ஈவன் ஆஃப் மார்க்ஸ் கூட I won't give you to அண்டால்ரா அப்படின்னு என்ன புடிச்சு திட்ட ஆரம்பிச்சாங்க. நான் சத்தியமா ஒண்ணுமே பண்ணல, இதை யாருமே நம்ப மாட்டானுங்க. நான் சத்தியமாவே ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. உண்மையாவே அந்த கிளாஸ்ல எல்லாத்தையுமே சல்லடை வச்சு சலிச்சா கூட என்ன மாதிரி ஒரு டிசிப்ளினான பையனை பார்க்க முடியாது. டிப் டாப்பா என்ன யூனிஃபார்மோ அந்த கோடை பர்ஃபெக்டா போட்டுட்டு கிளாஸ் ரூம்குள்ள வருவேன். அவங்க என்ன கொஸ்டின் சொல்றாங்களோ அதை உட்காந்து ப்ராப்பரா படிப்பேன். அவங்க எப்போ போக சொல்றாங்களோ அப்பதான் போவேன். இதெல்லாம் எந்த அளவுக்கு டிசிப்ளின்னா, காலையில நான் வந்த ரோட்ல திரும்பி போகும்போது ரோடு போட்டுட்டு இருக்காங்க, வேற சைடா போங்கன்னு சொன்னா கூட நான் போக மாட்டேன். நீங்க ரோடு போட்டு முடிங்க, காஞ்சதுக்கு அப்புறம் நான் ரோட்டு மேல நடக்கிறேன்னு தான் நிப்பேன். ஏன்னா எங்க அம்மா எப்படி போனியோ அப்படியே வாப்பாண்டின்னு சொல்லியிருக்காங்க. வழி மாறி வந்தா எங்க அம்மா திட்டுவாங்கல்ல, அந்த அளவுக்கு சொல் பேச்ச தட்டாத ஒரு புள்ள நானு.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
பட் என்கிட்ட என்னடா குறைன்னு கேட்டீங்கன்னா, அதான் சொன்னேனே, நான் அவனுக்கு அப்படியே நேர் எதிர்ன்ட்டு. அவன் வாயை திறக்கவே மாட்டான், நான் வாயை மூடவே மாட்டேன். எந்த விஷயத்தையுமே நான் பண்ணலன்னா கூட, ஆனா அதை பத்தி எதனா ஒரு கவுண்டர் கொடுத்து எதனா ஒன்னத்தை பேசி நீ என்ன நானே மாட்டி விட்டுப்பேன். இவன் இதை பத்தி இவ்வளவு பேசுறான், அப்ப கண்டிப்பா இவன் தான் பண்ணிருப்பான், இவன் பண்ணலனா கூட இவன் சொல்லித்தான் அவங்க பண்ணிருப்பாங்க அப்படின்னு இல்லாதது பொல்லாததுக்கெல்லாம் திட்டு வாங்கினவன்டா நானு. ஏதாச்சும் ஒன்னு ரெண்டு பண்ணிருந்தா கூட சரி ஓகே இதை பண்ணிருக்குமே எதுக்காச்சும் திட்டு வாங்கிக்கலாம்னு மனசை தேத்திப்பேன். எதுக்குடா என்ன போட்டு திட்டுறீங்க? இதை பேக் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கபடி கோபாலும் இந்த லவ் அந்த பையனுக்கு வந்த ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து என்ன பிரச்சனையே தெரியாது. அந்த பையன் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து வந்ததுல இருந்தே எல்லாரையுமே இக்னோர் பண்றான், எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறான், வாயை திறக்கவே மாட்டான். அது அந்த கபடி. இந்த லபடி வாயை மூடவே மாட்டான். எதுவுமே பண்ணலனாலும் எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சு ஏதாவது ஒரு கவுண்டர் அதனா ஒண்ணு பேசிக்கினே இருப்பாப்புல. That one loudest irritating child in the class is me. அதனால தான் நான் எல்லா விஷயத்திலையும் மாட்டினது. பண்றவன்லாம் தப்பிச்சிருவான், மாட்டுறது என்னமோ நான் தான். சோ இந்த இரண்டு கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது? தேவையான இடங்கள்ல வாயை திறக்கணும், தேவையற்ற இடங்கள்ல வாயை மட்டுமல்லாமல் அதற்கு அடியில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் சேற்று மூட வேண்டும். அது என்னப்பா வாயை திறக்காம இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனை, ஏன் கிளாஸ்ல மொத்த பசங்களா சைலண்டா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பசங்க சைலண்டா இருப்பாங்க. பட் ஏதாச்சும் ஒண்ணு கேட்டா இங்க இருக்குடா அங்க இருக்குடா, இந்த கொஸ்டின் படிச்சுட்டு இருக்கா, அந்த கொஸ்டின் நாளைக்கு டெஸ்ட் சொன்னாங்கடா அப்படின்னு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸோ ஒரு ரிப்ளையோ வரும். இவன் வந்த முத நாள்ல இருந்து எல்லாரையும் இக்னோர் பண்றான், எங்களை மட்டும் தான் பண்றான், சுத்தி இருக்க எல்லார்கிட்டயுமே நல்லா பேசுறான். சரி ஏதோ பிரச்சனைனால எங்களை இக்னோர் பண்ணா பரவாயில்ல, அவன் இக்னோர் பண்றதையே பிரச்சனையா மாத்திட்டான். என்ன பேசினாலும் வேணும்னே பதில் சொல்ல மாட்டான். இப்ப புதுசா ஸ்கூலுக்கு வந்தா என்னெல்லாம் கேட்போம், எந்த ஸ்கூல்ல இதுக்கு முன்னாடி படிச்ச, ஏன் அந்த ஸ்கூல்ல இருந்து வந்த, டென்த்ல என்ன மார்க் எடுத்த, இப்படி தானே கேட்பாங்க. அது கூட அவன் பதில் சொல்ல மாட்டான். அதுக்கு பதில் சொல்றதுனால என்னடா கெட்டு போக போகுது? இந்த மாதிரி எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் வாயை திறந்து பதில் சொல்றதுனால ஒன்னும் குறைஞ்சிட போறது கிடையாது. பட் மறுபக்கம் லெவன்த் பிராக்டிகலுக்கு ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. தம்பி இதுக்கப்புறம் நீ ஸ்கூல் பக்கமே வரக்கூடாது, உன்னாலதான் கிளாஸ்ல இருக்க எல்லா பசங்களும் கெட்டு போறாங்க. பண்ணதெல்லாம் அவனுங்க தேவையெல்லாம் முந்திரி கொட்டத்தனமா பேசி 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 வெறுப்பேத்துனதை நான் அதை ஒத்துக்கிறேன். பட் நான் ஒண்ணுமே பண்ணலையே, பண்ணவனையே சேர்த்து அமிச்சா பரவாயில்ல, அவனுங்கெல்லாம் ஜாலியா உட்காந்துருக்கானுங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி படிக்கிறானுங்க.
நான் மட்டும் வீட்டில் உட்காந்துருக்கேன். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி இருக்குல்ல, அதை கொஞ்ச நேரம் முடிந்தா நான் அப்போ நல்லா தான் இருந்திருப்பேன். ஸோ இந்த வீடியோவுடைய உன்னதமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திறக்க வேண்டிய இடத்துல திறங்க, மூட வேண்டிய இடத்துல மூடுங்க, வாயை மட்டுமல்ல எல்லாத்தையுமே தான் என்று இந்த காரி மூஞ்ச கதையில் ஒரு அற்புதமான காவிய கருத்தோடு இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு நாளை ஒரு புது வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். It's Stephen Das signing off. ரைட்டா? ரைட்டு.